காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 286. உலக வாழ்வின் உயர் நலன்களுக்காக. மகா பிரளயம் என்று அவனே எப்போது எல்லாவற்றையும் உள்ளே இழுத்து கொள்கிறானோ அப்போதுதான் நாடகம் முடியுமே தவிர, நாடக பாத்திரமாய் உள்ள இந்த கோடி கோடி ஜனங்களும் தாங்களாக சாதனை பண்ணி முக்தி மார்க்கத்தில் முழுக்க போவது என்பது நடக்காது. ஓரளவு பக்தி மார்க்கத்தில் போவார்கள். அதையும் விட குறைவாக அத்வைதமான முக்தியை தரும் ஞானத்தில் போவார்கள். ஆனாலும் இப்படி ஏதோ ஓரளவுக்காவது அவர்களை போக பண்ணத்தான் வேண்டும். அதுவே சம்சார தாபத்துக்கு எவ்வளவோ ஆறுதல். ஓரளவு என்பதுதான் அளவு கொஞ்சம் கொஞ்சமாய் ஜாஸ்தியாகி எத்தனையோ ஜன்மாவுக்கு அப்புறமாவது பூர்ண ஈடுபாடாக ஆக வேண்டும். அப்படி அவர்களை போக பண்ணுவதற்கு முக்திக்கு முயல்பவர்கள் சித்த சுத்திக்காக செய்ய வேண்டிய தங்களுடைய கர்மாக்களை யூட்டிலைஸ் செய்து கொள்ளலாம். காரியமில்லாத பக்தி முதலில் சாத்தியமில்லை, காரியத்தோடு சேர்ந்த பக்தி தான் சாத்தியம் என்று பார்த்தோம் அல்லவா? அம்மாதிரி இவர்களை ஒரு சத்சங்கமாக சேர்ப்பது, கூட்டமாக ஆலய வழிபாடு பண்ண வைப்பது, பஜனை செய்ய வைப்பது, இவர்களுக்கு சத் உபதேசங்களை எடுத்துச் சொல்வது என்று அநேக காரியங்களை செய்ய இவர்களை விட ஒரு படி மேலே போனவர்கள் தேவைப்படுகிறார்கள். சம்சார வாழ்க்கை நன்றாக அமைவதற்காகவே ஈஸ்வரனை பக்தி செய்வது என்ற அளவோடு நின்று விடுகிற இவர்களை விட சம்சாரத்திலிருந்து விடுபட விரும்பி அதற்கான சித்த சுத்தி பெறவே கர்மாவில் ஈடுபட வேண்டியிருப்பவர்கள் ஒரு படி மேலே போனவர்கள் அல்லவா? அதனால் அவர்கள் இவர்களை பக்தியில் ஈடுபடுத்துவதற்காக மேலே சொன்ன காரியங்களை பண்ணலாம். இது அவர்களுடைய சுய சித்த சுத்திக்கு உதவுவதோடு எல்லாருக்கும் பக்தியை பரப்புவதான லோக உபகாரத்தையும் பண்ணுவதாகிறது.